Health Tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, முகப்பருவினால் ஏற்படக்கூடிய தழும்புகள் குணமாக்குவது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறேங்க. முகப்பருவின் தழும்புகள் நீங்கள் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஆயில்மெண்ட் வாங்கி போட்டுட்ருப்போம். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு பின் விளைவை ஏற்படுத்துங்க. பக்க விளைவுகள் நிச்சயமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இயற்கை வழியில் எப்படி முகப்பரு தழும்புகளை குறைக்க முடியும் அப்படின்னு கா பார்க்கலாங்க. விளம்பரத்தில் இந்த ஆயில்மெண்ட்டை போட்டீங்கன்னா ரெண்டு நாளில் முகத்தில் இருந்த தழும்புகள் எல்லாம் காணாமல் போயிருன்னு சொல்லுவாங்க. அதை நம்பிக்கிட்டு அந்த ஆயில்மெண்ட்டை வாங்கி போட்டு நம்மளுடைய முகத்தை நம்மளே சீரழிச்சிட்டு இருக்கோம். இந்த காலத்தில் யாருக்குமே இயற்கையில் இருக்கக்கூடிய மருத்துவ குணநலன்கள் பற்றி எதுவுமே தெரியுதில்லைங்க. முகப்பருவின் தழும்பு குணமாக அது நிரந்தரமாக டக்குன்னுலாம் குணமாகாதுங்க, படிப்படியாக தான் குணமாகும். ஆனால் அதனால எந்த ஒரு பக்க விளைவுகளும் வராதுங்க. முதலாவதாக முகப்பரு தழும்பு குணமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆலோவேரா ஜெல்லுங்க. புதிய ஆலோவேரா ஜெல்லை முகத்தில் தினமும் இரவு போட்டு இருபது நிமிஷம் கழித்து கழுவிக்கோங்க முகத்தை. தழும்பு மங்கும், சருமம் மென்மையாக மாறும். அடுத்ததாக இருக்கக்கூடிய குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் கூட கொஞ்சம் தயிரை ஆட் பண்ணி வாரத்தில் மூணு முறை உங்களுடைய முகத்தில் தடவி குளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய தழும்புகள் படிப்படியாக குறையுங்க. அடுத்ததாக விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய நெல்லிக்காயை ஜூஸ் போட்டு தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கலாங்க. இதன் மூலமாக முகப்பரு தழும்புகள் குறையுங்க. தினமும் ரெண்டு மூணு லிட்டர் தண்ணீர் குடியுங்க. இதுதாங்க பேசிக்கு. தண்ணி மட்டும் நல்லா குடிச்சிட்டிங்கன்னா முகப்பரு வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவும் குறைவுங்க. நம்மளுடைய உடலுக்கு நீர் பற்றாக்குறையினால தாங்க முகப்பரு வருது. ஜங்க் ஃபுட்ஸு, எண்ணெய் உணவுகள் எல்லாம் அதிகமாக சாப்பிட்றத தவிர்த்துருங்க. அதுக்குன்னு சாப்பிடவே கூடாதுன்னெல்லாம் சொல்ல வரல, ரொம்ப அதிகமாக சாப்பிடாதீங்க. உங்களால் எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி சாப்பிட்டுக்குங்க. முகம் தின தினமும் ரெண்டு முறை மட்டுமே சோப்பு போட்டு கழுவுங்க. நிறையா டைம் முகத்தை கழுவுனா முகப்பரு வராதுன்னு தினம் ஒரு அஞ்சாறு டைம் முகத்தில் சோப்பு போட்டு கழுவக்கூடாதுங்க. நீங்கள் ரெண்டு முறை மட்டும் சோப்பு யூஸ் பண்ணுங்க. மீத மீத நேரம் வந்து வெது வெதுப்பான நீரில் முகத்தை கழுவுங்க. பருவை கீறாதீங்க. அப்படி கீர்னீங்கன்னு வச்சுங்க உங்களுடைய தழும்புகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்த வேறொரு வீடியோவில் வேறொரு ஹெல்த் டிப்ஸில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.